அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன் நகர கருவாடுங்க. இது நான் இந்த கருவாடு நம்மள்ட்ட இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இந்த கருவாடை வந்து சும்மா வத்தப்படி போட்டு பொரிக்க போகிறோம். பழைய கஞ்சிக்கு தான் வச்சு குடிக்க போகிறோம். கடலுக்குள்ளே தான் கிடக்குறோம். மேலே உள்ள தொல்லி மண்டை மட்டும் தான் நான் பிக்க போகிறேன். மற்றபடி செவுள் எல்லாமே இதில் வந்து போயிருக்குங்க. நம்ம விரல வச்சு பிச்சாலே வந்துடும். எப்படி பிச்சா வச்சுட்டு பாருங்க, அவ்வளோதான். சூப்பராக வந்துட்டா நகர கருவாடு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். எங்கள் போட்டில் ரொம்ப பேர் மாலை போட்டிருக்காங்க. ரொம்ப பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க நான்வெஜ்ஜு. நான்வெஜ்னா இந்த மீன் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் மட்டும் தான் பொரிக்க போகிறேன், ரொம்பலாம் பொரிக்கலை.
கொஞ்சமா தான் என்ன காலையில கஞ்சி கொடுத்துருக்கான்னு சொல்லக்கூடாது.
விரதம் இல்லை, அதை அப்படியே சொல்ல முடியும். தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு அலச அலசுனா செவுளு நாங்கள் எடுக்கிறனால லைட்டாக இருக்க தான் செய்யும். நீங்கள் பார்த்து செவுளெல்லாம் நல்லா சுரண்டிருங்க. அது போக உப்பு எதுவும் போட்டுறாதீங்க சமைக்கும் போது. இந்த இதில் வந்து உப்பு ரொம்ப இருக்கும். நான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா வெந்நீரில் லைட்டாக மிதமான ஒரு எண்ணெயில் சூடு பண்ணணும். ஏன் கரையோடு
வாங்கிட்டு வாரியில இது ரெண்டு அவன் கட்டையாவது ரெண்டு சீடு பாட்டு வாங்கிட்டு வருவான். நீ அதிலும் வாங்கிட்டு வர மாட்டேன்.
யாரோ கிளை கடை போ என்ன மட்டும் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர வேண்டியதுண்ணே.
அவ்வளோண்ணா.
கருவாடை எல்லாத்தையும் தனித்தனியாக பிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். செவுளை மட்டும் லைட் லைட்டாக சுரண்டிட்டோம். இதை வந்து கடை தண்ணியில் ஃபஸ்ட்டு அலசிடுவோம். அதுக்கப்புறம் நல்ல தண்ணி அலசணும். கொண்டு இதையும் போடு போடு போடு. ஒரு கோப்பையில் நல்ல தண்ணி இல்லைய
கேசல் போன கேளு.
கடை தண்ணியில் கொஞ்சம் அலசிட்டோம்டா கொஞ்சம் இதெல்லாம் போயிடும். உப்பு இருக்க தான் செய்யும். ஏற்கனவே உப்பாக உள்ள கருவாடு தான் இந்த கருவாடு. எவ்வளோ மாங்கு வருது பற்றியில.
அதெல்லாம் கருவாடு கொண்டு வராத போட்டுக்கு
இப்போ பொரிக்கும்போது வரும்போது வாசம் உங்கள் அப்பா தூக்கி இழுக்கும் தலைவன். வேற லெவலில் பண்ணுவான்.
திருப்பி நல்லா ஒரு பெரியார் பெரியார் திருப்பி வச்சிருக்கீரா?
கருவாடு இது கொடுவ கருவாடு கொண்டு வர மாட்டோம். மரத்துல செத்துருவோம்.
கொடுவாடா
ஏன் ஓசியில் இப்படி போடலான்னு சொல்லி கேட்க
காத்தாடி கப்பு சிப்புன்னு ஆயிட்டாப்பா அமைதியா.
இப்போ பிடிக்க மாதிரி இருக்கானா? போடல மட்டும் விளக்கல தண்ணி மூலா அப்படி
ஆ எதுக்கு அந்த கோப்பையில் நல்ல தண்ணி அள்ளு இது போட்டுருங்க.
நல்ல தண்ணியா? கடை தண்ணி
சரி, நல்ல தண்ணி இல்லை, கடை தண்ணி அள்ளுறான்.
கடதனி வேணும்.
நல்ல தண்ணி கேட்டேன். இப்போ கழுவு பண்ணியோ கடல் தண்ணியில் அலசியாச்சு.
காசு.
இப்போ நல்ல தண்ணி வச்சுருக்கோம். நல்ல தண்ணியிலையும் ஒரு அலச அலச போகிறோம்.
நல்ல தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஊறிட்டு அதுக்கப்புறம் அலசி நாம் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடுவோம். வெறுமனே இது வந்து சிக்கன் மசாலா பொடி இருக்குல்ல, அதை போட்டு தான் பொரிக்க போகிறோம்.
அதுலேயும் போகும்போது அதான்
அடுப்பு தூக்கி வச்சாச்சு.
கரண்டி கரண்டி
என்ன பாக்கெட்டு பாட்டிலில் இருக்கோ ஏசிக்கா நாணயத்தில் அதோட
என்ன கரண்டி
பாக்கெட்
என்ன மிஷின் எங்கடக்கா?
கரண்டி வேணும்.
கரண்டி வச்சுருந்தீங்க ரெண்டு.
ஹலோ, ஆ எங்கடக்கா?
இன்னொரு கரண்டி எங்கல?
ஹலோ
இன்னொரு கரண்டி உள்ள விடு. இல்லை, இன்னொரு இன்னொரு கரண்டி இருக்குமே.
ஆ என்ன எங்கடக்கு?
சரி, எல்லோரும் கஞ்சி குடிக்கணும்ல நீங்களாம். சரி பார்ப்போம். சரி, எண்ணெயை ஊற்றிடும்.
எல்லா பக்கம் ஓடுது. நிறையா போட்டு போயிருக்காமா?
என்ன கரண்டி எடுத்து விடுவா?
ஏன் இந்த கரண்டி கஞ்சிக்குள்ள கரண்டி எடுங்க.
ஹலோ,
நீங்கள் திம்பிகளால் கஞ்சி குடிக்க மாட்டியா நீ?
நீ கஞ்சி குடிக்க மாட்டியா?
குடி குடி கழிக்கலாம்.
ஏழு
சரி விட்டுரு, கஞ்சி குடிக்கிறத எடுத்துரும். அதுக்கு இருக்கான்னு பாரு, எடுக்க முடிஞ்சா எடு. இல்லை கஞ்சி கொஞ்சம் தான் இருக்குல்ல,
கஞ்சி குடிக்க கூடாது, மீன் குடிச்சது.
அலசி அலசி அப்படியே போட்டுடலாம் போல. என்ன நல்லா ஊறிட்டு இங்கிட்டு. ஏ அப்பா தள்ளிக்க தீ பிடிக்கும் அள்ளி போடும்போது. நான் கரண்டியில் வச்சு போட்டுடுறேன். ஏன்னா ஃபுல்லாக தீ தீ இதுவும் ஈரமாக தான் இருக்குங்க. ஓகே, நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. வாசம் சூப்பராக இருக்குங்க. இந்த நகரக்கரோடோட வாசம் வேற லெவலில் இருக்கும்.
நான் கையில் பிடிங்க.
ஆ வச்சிருவேன் வச்சிருவேன், தீ போடுங்க. ஆ என்ன எல்லாம் நாங்கிட்டு விடுறீங்களாம்மா? கொஞ்சம் வேகையும் அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொடி போட்டுட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போவுமே மசாலா பொடி போட்டோம்னா இது பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும். நல்லா பசியாகவும் இருக்குது, பயங்கர பசி.
நகர கருவாடு வீட்டில் மட்டும் நீங்கள் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க நகர கருவாடை. நாங்கள் இன்னும் மீன் பிடிக்கல, இல்லைன்னா மீன் எடுத்து பொரிச்சிருப்பேன். மீன் இல்லாதனால தான் நான் கருவாடு எப்பயுமே நான் போட்டில் கிடக்கும், அந்த கருவாடை எடுத்து சமையல் பண்ணிகிட்டு இருக்கேன். வாங்க மசாலா பொடி போட்டுருவோம். கண்ணு பத்திரம், எல்லோரும் கண்ணு முடிக்குங்க பின்னாடி உள்ளவங்க. சிக்கன் மசாலா பொடி தான், மகாராஜா மசாலா பொடி இருக்கா, சிக்கன் பொரிக்கிற பொடி, அந்த பொடி தான் போட்டேன். வத்தல் இருந்தால் சூப்பராக இருக்கும், வத்தல் இல்லை. எனக்கெல்லாம் வத்தலை பிச்சு போட்டு வச்சா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முள்ளை மட்டும் எடுத்துருந்தோம்னா நம்ம போடலாம், சும்மா அப்படி பரட்டி பரட்டி திங்கலாம். சூப்பர். ஆ கை பத்துட்டு ம் தீயை குறைச்சா அமர்ந்துடும்.
கருவாடு ஆட மனசுதா இல்லையா?
மண்ணம் வேற லெவல். பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கேட்பாங்க, சரியான கருவாட்டு குழம்பு போல அப்படி, கருவாட்டு வறுவல் போல அப்படி.
வா வாப்பா.
வாங்க அவ்வளோதான். என்னெல்லாம் வத்திட்டு இனிமேல் அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இங்கே பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. செம்மையாக இருக்கும், நல்லா முறு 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 முறுன்னு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இனிமேல் கஞ்சியை ஊற்றி எடுத்து வச்சு திண்டோம்டா இதோட டேஸ்ட்டே சும்மா வேற லெவலில் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஆ சாப்பிடு என்ன வாங்க, அப்படி கஞ்சியை ஊற்றி குடிச்சிருவோம். முகேஷ் கடிச்சு பார்த்தியா? ஆ நெய் ஊற்றல, நெய் வாட அடிக்கோ. தண்ணி அள்ளி கழுவி ஆளுக்கு எத்தனை கருவாடு தேவையோ அத்தனை கருவாடு எடுத்துட்டு நல்லா மொறுமொறுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. கழுவாமே வச்சுருக்கலாம் போல. என்ன என்ன? ம் சூப்பராக இருக்குங்க, செம்மையா இருக்கு இன்னைக்கு. இந்த கஞ்சிக்கும் கருவாடுக்கும் பயங்கரமான ருசி. இந்த ஒரு கருவாடுலையே ஃபுல் கஞ்சியும் குடிச்சிடலாம். கருவாடோட ருசி, அந்த உரப்பு, அந்த உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகி இருக்கும்போது கஞ்சி எடுத்து வாயில் வச்சு இதையும் ஒரு வாயை வச்சு ரெண்டையும் சேர்த்து சமைச்சு சாப்பிடும்போது தான் வேற மாதிரி இருக்குது. ஆ
சாதி போகிறேன்.
செமையாக சமைச்சு செமையாக பிடிச்சாச்சு.
அது என்ன மீனை காத்தா?
காற்று
ஏய், காத்தா.
இங்கே இருக்கியா? சரி, கருவாடு.
இன்னைக்கு ஸ்கூல் எல்லாம் லீவு. எதுக்கும் லீவு? முகரம் இல்லையா லீவு. ஆனால் எதுக்கு லீவுன்னு தெரியாது. லீவ் விட்டால் மட்டும் போதும். ம் அப்படியே கடல் மேலே ஆடிக்கிட்டு
உங்களுக்கு இடம் இல்லையா?
கடல் மேலே ஆடிக்கிட்டே இப்படி கஞ்சி குடிக்கலாம் கொடுத்து வச்சிருக்கணும். செமையாக இருக்கும்ல, யோசிச்சு பாருங்களேன். நார்மலாக ஒரு இடத்துல உட்கா உட்காந்து சாப்பிட்ருக்கும், இப்படி ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்ருக்கும் வேற மாதிரி ஃபீலாக இருக்கும். ம் எல்லாருமே கஞ்சி குடிக்க போகிறாங்க. நான் கஞ்சி குடிச்சு முடிச்சிட்டேன்.
ம் ஒரு சமகாலம் இருக்கு.
நல்லா டேஸ்டாக இருக்கு.
சரிதானே சரியா? ஒட்டு மூ
அவனுக்கு அஜய் நெய் வாடை அடிக்கான், நெய் ஊற்றினானு.
இத்தனை மிஷம் மாட்டி செஞ்சுட்டா
இல்லை வியலை நடுவில் முறிக்காங்க நடுவில்.
எவ்வளோ அவ்வளோ தூரம் இருக்கு, அவ்வளோத்துக்கு மாடு இறக்கமான மாடு அளவு மாடு.
இது ஒன்றும் வராதுல்ல.
ஆ
இது எல்லாரும் முடிச்சாச்சா? இது கொஞ்சம் ஊற்றுங்க. ம் வந்து
கருவாடு எடுத்துடு தாத்தா, தாத்தா கருவாடு எடுத்துடு.
வராது. அள்ளி எடுல எடுத்து
அது ஒன்று தான் திங்க முடியும். ஆள் ஆளுக்கு ஒன்று தான் திங்க முடியும், ரொம்ப திங்க முடியல. ஆனால் நல்லா இருக்கு. ஆ எவ்வளோ சட்டினாலும் சாப்பிட்றலாம். இசான் உனக்கு கருவாடு கருவாடெல்லாம் வேற எப்படி திம்ப? கருவாடு எடுத்துல
மாட்டியா?
என்னப்பா இந்த இங்கே பாரு, இந்த மீன் கிளம்பி
தலை போய் போய் அடிக்க மீனா
கதை அடிக்கும் நல்லா திருப்புனா பக்கத்துல பதிவு போட்டு
எடுத்து தின்னுல கருவாடை எடுக்கவே மாட்டேங்கான். கருவாடு வேண்டாம்னு சொல்லிட்டு தூக்கிட்டான். என்ன பொரிச்ச மீனால இத்தனை எடுத்துட்டு வந்திருக்க? கருவாடை வச்சு தின்னா நல்லா இருக்குங்க கஞ்சி குடிக்க.
மட்டும் அங்க வா, மட்டும் மட்டும் நேரம் ஸ்லோ ஸ்லோ. கவுங்க மட்டும் வேகமா திருப்பினா மளிகை ஐயா. இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு.
எல்லாரும் கஞ்சி குடிச்சு முடிச்சாச்சு.